வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள்
போய்க்கோ. அந்த புல்லட் பின்னாடி போப்பா, மெதுவாப்பா.
நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே தாருங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதோ கணபதி ராஜ்குமார் அவர்கள் கும்பிட்ட கரங்களோடு உங்களிடத்திலே உதயசூரியன், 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 உதயசூரியன் சின்னத்தில் ஆதரவினை தாருங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, ஆதரிக்கிற உதயசூரியன் சின்னத்தில் அந்த டூ வீலர்லாம் அப்படியே வந்துருங்க. வேட்பாளரோட வண்டிக்கு முன்புறமா வந்துருங்க. டூ வீலர் பின்னாடி வரக்கூடிய டூ வீலர் நம்ம வண்டி அப்படியே லெப்ட்ல ஓரமா லேசா லெப்ட் போங்க. நம்ம வண்டி லெப்ட்
கொண்டிருக்கிறார். பெரியவர்களே, பத்தாண்டு காலம் இந்திய திருநாட்டை பிடித்திருக்க என்று கேட்டு இதோ வெற்றி வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சந்தித்து கும்பிட்ட கரங்களோடு உங்கள் மேலான வாக்குகளை எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே தாருங்கள் என்று கேட்டு இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, சிறுபான்மையின மக்கள், கிறிஸ்தவ மக்கள், இஸ்லாமிய மக்களுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய சின்னமாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்டுக்கொண்டு இதோ வருகை தந்து கொண்டு பெரியவர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, முற்றுப்புள்ளி வைத்திட உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு தாருங்கள். பெரியவர் அவர்கள் தலைமையிலே மூன்று ஆண்டுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசினருக்கு நற்சான்று தரக்கூடிய வகையிலே உதயசூரியன் சின்னத்திலே எனக்கு வாக்கு தாருங்கள் என கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார். வெற்றி வேட்பாளர் இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார். பெரியவர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, பொது சிவி
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை ஒரு ஓட்டு கூட மாறக்கூடாது. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் இது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு சின்ன ஜெபம்,
வரக்கூடாது,
ஒரு சின்ன ஜெபம், ஒரு சின்ன தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால். மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறேன். சுந்தரமான புது மக்கள் பயன்படுத்த தமிழ் மக்கள் பயன்படுத்தாமல் இவர்கள் கருவிகளாக பயன்படுத்தாமல் போட்டியில் எதுனாலும் மக்கள் இருந்தாலும் ஒரே முயற்சி கொடுத்து சிறப்பாக செய்து இப்பொழுது உயர வேண்டுதலெல்லாம் ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து உதவி சின்ன உதவி காலத்தில் கொடுத்து வெற்றி பெற வேண்டுமாய் பார்க்கிறோம். God bless you all the best, Doctor Senior.
போலாம். பேருந்திலே பயணிக்கிற அனைத்து மகளிருக்கும் இலவசமாக
அருமை வாக்காளர் பெருங்குடி மக்களே,
செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் பசுபதி அவர்கள் தலைமையிலும் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தங்களோடு மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் பெற்றுத் தந்திருக்கிற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை நினைவிலே கொண்டு கல்லூரிகளிலே படித்து
அவர் நம்மூரிலே பிறந்திருக்கக்கூடிய மண்ணின் மைந்தராக விளங்கக்கூடிய அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டிதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஆதரவு பெற்ற வேட்பாளர், இந்திய கஸ்டம் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு பெற்ற வேட்பாளர், விடுதலை சிறுத்தை புலிகள் ஆதரவு பெற்ற வேட்பாளர், நம்முடைய வெற்றி வேட்பாளர்.
பெரியவர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, மூன்று ஆண்டுகள் திராவிட மாடல் ஆட்சியிலே கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணிக்கக்கூடிய பெண்களுக்கு கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணிக்கக்கூடிய திட்டத்தை தந்த சின்னம் உதயசூரியன். ஏழை பெண்கள் மாதந்தோறும் அவர்களுடைய வங்கி கணக்கிலே ஆயிரம் ரூபாயை தந்து கொண்டிருக்கக்கூடிய உரிமை தொகையாக தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கோவை மாநகருக்கு ஏராளமான திட்டங்களை தந்திருக்கக்கூடிய உங்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பொங்கலூராரோடு கரங்கூப்பி கைகோர்த்து வருகை தந்து கொண்டிருக்கிறார். உதய சூரியன் சின்னத்திலே வாக்கு தாருங்கள் என்று கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார். பெரியவர்களே, உதய சூரியன் சின்னத்திலே வாக்கு தாருங்கள். தாருடைய மகத்தான திட்டத்தை தந்த சின்னமாம் உதய சூரிய சின்னமாம் உதய சூரியன் சின்னம்.
உத்தரவு போட்டது தலைவர் கலைஞர். நூறு பேர் கலெக்டர் இருந்தாலும் நம்மளுக்கு மூணு பேர் இருக்கிறோம்ல, எல்லா அதிகாரியும் நம்ம இருக்கிறோம்.
குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு இதோ வெற்றி வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்கள் இந்த பகுதியிலே வாழைகளான வாக்குகளை கேட்டு இதோர்களே, தாய்மார்களே, ஆதி திராவிடர் சமுதாயத்தினுடைய இதோ உங்களை எல்லாம் நேரிலே சந்தித்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களது பொன்னான வாக்குகளை எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் சீதனமாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை வங்கிக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முத்து அன்புள்ள சகோதரிகள், தாய்மார்களே, நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு வாழ்த்தி ஆராத்தி எடுத்தமைக்கு வேட்பாளர் அவர்கள் தன்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து என்றைக்கும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன் என்று உங்களிடத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை மனதிலே நிலைநிறுத்தி உதயசூரியன் சின்னத்திலே மறவாமல் வாக்கு தாருங்கள் என்று கேட்டு இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை அளித்து இந்த கோவை மாணவ அண்ணன் பொங்கலூரார் அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர்.
மண் பெரியார் பெயரிலே இருக்கிற மண்ணிலே பெரியாரின் பேரப்பிள்ளை உதயசூரியன் சின்னத்திற்கு உங்களது வாக்குகளை கேட்க வந்து கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாண்டு கால சாதனை ஐநூத்தி ஏழு வாக்குறுதிகளை நிறைவேற்றி காட்டி சாதனையாளர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய சின்னமான உதயசூரியன் சின்னத்திலே உங்களிடத்திலே வாக்குகளை கேட்க வந்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்று தந்த காவலர் பேரியக்கத்துடைய ஆளுநருக்கு சின்னமான உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்க வந்து கொண்டிருக்கிறோம். ஏழை பங்காளர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர் நம்முடைய கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை எல்லாம் உதயசூரியார் பெயரில் இருக்கிற வங்கி உங்களது பொன்னான வாக்குகளை எல்லாம் மக்கள் உரிமைத்துறைய தலைவர் சின்னமான உதயசூரியன் வாக்குகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்றம் இன்றைக்கு மகளிர்.
அடே வாங்க, அரே பயா அப்படிங்க மறந்துடாதீங்க. உதயசூரியன், உதயசூரியன்.
கை சின்னத்தை மலர வைங்க தயவுசெய்து. ராகுல் காந்தியை ஜெயிக்க வைங்க.
மயில்சாமி, நான் எப்படி நின்று இருக்கிறீங்க?
உங்களுடைய
ஆப்போசிட் போனா, நீ ஆப்போசிட் போனா.
உதயசூரியன், உதயசூரியனா மறந்துடாதீங்கண்ணா. உங்க பொன்னான ஆதரவை உதயசூரியனுக்கு கொடுங்க. மத்தியில வந்து காங்கிரஸ் ஆட்சி மலரணும். தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. உங்களது பொன்னான வாக்குகளை வந்துங்க உதயசூரியனுக்கு வாக்களிங்க. உங்களது பொன்னான வாக்குகளை வந்து உதயசூரியனுக்கு வாக்களிக்குமாறு கேட்கிறோம்.